சிவா சிவாய இருந்து வந்திருக்காங்க சுமதி மேடம் நம்முடைய சூரியன் சுந்தர் ராஜ ஐயா அவர்களுடைய மாணவி அதே சமயத்துல அந்த ஜோதிடத்தை நடைமுறையில மக்களுக்கு எப்படி இருக்கு எப்படி பண்ணனா அது கியூர் ஆகும் அந்த மாதிரி ஒரு நுட்பத்தோடு சொல்லக்கூடிய ஒரு தன்மை கொண்ட நபர் அவர்களை மேடைக்கு அலங்கரிக்குமாறு அன்போடு அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் மாதா பிதா குரு தெய்வம் அனைவரையும் வணங்கி என்னுடைய குருநாதர் சூரியன் ஆர் சுந்தரராஜன் ஐயா அவர்களையும் என் உரையை நான் தொடங்குகிறேன் நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று இது வந்து திருக்குறள் திருக்குறள திருவள்ளுவர் வந்து அந்த காலத்திலேயே சொல்லி வச்சிருக்கிறாரு ஆனா ஒரு நமக்கு யாராவது உதவி செஞ்சாங்க அப்படின்னா அதை நம்ம மறக்காம இருக்கலாம் மறந்துடக்கூடாது ஆனால் வந்து நமக்கு யாராவது தீங்கு செஞ்சிட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்கள மண்ணு சரணும் மறந்துடக்கூடாது ஆனால் மண்ணுச்சரணும் அவங்க செஞ்சதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அனுபவமாக நம்ம எடுத்துக்கணும் நம்ம வாழ்க்கைக்கு அனுபவமே சிறந்த ஆசான் தீங்கு செய்தவர்களை மன்னித்து விட வேண்டும் ஆனால் அவர்கள் செய்ததை நாம் நம் வாழ்க்கைக்கு ஒரு பாடமாக எடுத்து ஒரு அனுபவமாக எடுத்து நாம் அதை அனுபவத்தில் பயன்படுத்த வேண்டும் அனுபவமே சிறந்த ஆசான் அதே மாதிரி கன்னி தெய்வம் வந்து எல்லா வீட்லையும் வந்து கும்பிட்றாங்க அது வந்து எப்படி ஆஹ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் அதாவது ஜாதக கட்டத்துல வந்து சிம்மம் விருச்சகம் கும்பம் இந்த மூணுலேயும் வந்து சூரியனும் சுக்கரனும் வந்து இருந்தது அப்படின்னா அவங்க வீட்டில் கன்னி தெய்வ வழிபாடு செஞ்சிட்டு இருக்காங்க அதாவது சூரியனும் சுக்கரனும் சேர்ந்து இருந்தது அப்படின்னா இப்போ முன்ன வந்து அவங்க அப்பா செஞ்சதை அப்படியே வந்து பையன் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஆனா வந்து சுக்கரன் மட்டும் தனித்து சிம்மம் விருச்சகம் கும்பம் இதுல இருந்தது அப்படின்னா அவங்க வீட்டுல அப்பா செஞ்ச அந்த வழிபாடை பையன் வந்து செய்யல அப்படின்றது வந்து கணக்கு வருது ஜாதகத்துல இது வந்து நீங்களும் வந்து உங்களோ நீங்க ஜாதகம் பாக்குறப்ப வந்து நீங்க ஆய்வு செஞ்சு பார்க்கலாம் அதே மாதிரி எந்த லக்கணமாக இருந்தாலும் அஹ் சுக்கரன் வந்து எட்டாம் இடத்துக்குரியவராக இருந்து எட்டாம் இடத்து சாரமே வாங்கி இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு பெண் சாபம் பெற்றவர்களாக அது இந்த பிறவியில் பெண் சாபம் பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்புறம் அதாவது எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு கர்மஸ்தானத்துல சுக்ரன் அமர்ந்து எட்டாம் இடத்துக்குரிய சாரம் வாங்கியிருந்தது அப்படின்னா அந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த கன்னி தெய்வ வழிபாடு வந்து சரிவர பண்ணாத மாதிரி தான் இருக்குதுங்க இது வந்து நீங்களும் வந்து உங்களோட ஜாதகம் பார்க்குறப்ப நீங்களும் ஒரு ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கலாம் இது வந்து என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன் நான் எந்த லக்னமாக இருந்தாலும் பத்தில் சுக்ரன் அமர்ந்து தர்மஸ்தானத்தில் சுக்கரன் அமர்ந்து எட்டாம் இடத்துக்குரிய எட்டாம் பாவகத்துக்கு உரிய அதிபதியின் சாரம் வாங்கி இருந்தால் அவங்க வீட்டில் கன்னி தெய்வ வழிபாடு சரியாக செய்யலை அப்படின்றது தெரியுது அதுவும் வந்து முக்கியமாக வந்து சிம்மம் விருச்சகம் கும்பம் இந்த மூணுலயே வந்து சுக்ரன் வந்து தனித்து நின்று அது லக்னத்துக்கு எட்டாம் இடமாக வந்து அது வந்து கர்மஸ்தானத்தின் அதிபதியோட சாரம் வாங்கி வாங்கியிருந்தது அப்படின்னா அவங்க வந்து வீட்ல கன்னி வழிபாடு வந்து சரிவர செய்யல அப்படின்றது கணக்கு வருதுங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை வந்து பார்க்கலாங்க பெண் ஜாதகம் சிம்ம லக்னம் லக்னாதிபதி வந்து சூரியன் சூரியன் சுயசாரமே பெற்று லக்னத்துலேயே வந்து இருக்குது அப்போ இந்த ஜாதகர் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா சூரியனுக்குரிய காரகங்களை பெற்று இருப்பாங்க நல்ல ஆளுமை திறமையோட இருப்பாங்க சுய கௌரவத்தோட இருப்பாங்க சொந்தக்கால் நிற்பாங்க யாருக்கும் தலை வணங்க மாட்டாங்க அதுக்கப்புறம் கல்வி அப்படின்னு பார்த்தோம்னா புதன் கல் புதன் வந்து கல்விக்கு காரகர் இந்த புதன் வந்து சந்திரன் சாரம் பெற்று சிம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்ந்துள்ளது அதனால் இந்த ஜாதகர் வந்து கல்வி வந்து எப்படி பயின்றிருக்காங்க அப்படின்னா ஹாஸ்டல்ல இருந்து தான் படிச்சிருக்காங்க இருந்து படிக்கல அதாவது பன்னெண்டாம் இடம் அப்படின்னா மறைவு அதனால புதன் வந்து சந்திரன் சாரம் வாங்கி சந்திரன் வந்து லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்குது அப்படின்றதுனால இந்த ஜாதகர் வந்து ஹாஸ்டல்லேருந்து தான் படிச்சிருக்கிறாங்க அதுக்கப்புறம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆபரணங்கள் மூணாம் இடம் லக்னத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு மூணாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா மூணுக்கு அதிபதி வந்து சுக்ரன் இந்த சுக்ரன் வந்து லக்னத்துக்கு பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து புதன் சாரம் பெற்றுள்ளது அந்த புதன் வந்து சந்திரன் சாரம் பெற்று அந்த சந்திரனும் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் உள்ளது பன்னெண்டு அப்படின்றது வந்து சேமிப்பு கிடங்கு அதனால இந்த ஜாதகர் வந்து அவங்களோட நகைகள்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா லாக்கர்ல அடமானமா வச்சுட்டாங்க அதுக்கப்புறம் வந்து சிம்ம லக்னம் சிம்ம லக்னத்துக்கு நாலாம் இடம் அப்படின்றது வந்து வீடு நாலாம் இடம் அப்படின்றது வந்து வீடு சொந்த வீடு இப்போ சிம்ம லக்னத்துக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து சுய செவ்வாய் வந்து கேது சாரம் வாங்கியிருக்கு அதாவது எந்த அதிபதி நாலாம் இடத்துல எந்த அதிபதியாக இருந்தாலும் அந்த அதிபதி ராகு ராகுசாரம் வாங்கி இருந்தது அப்படின்னா அவங்க சொந்த வீட்டுல இருக்க முடியாது அதனால இவங்க வந்த ஜாதகர் வந்து வாடகை வீட்டுல தான் இருக்காங்க அதுக்கப்புறம் பூர்வ புண்ணியம் அப்படின்னு பார்த்தோம்னா பூர்வீகம் அப்படின்னு பார்த்தோம்னா லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் சிம்ம லக்னம் சிம்ம லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்துல வந்து செவ்வாய் வந்து அமர்ந்து இருக்குது செவ்வாய் வந்து கேதுசாரம் வாங்கி இருக்குது அந்த பூர்வீகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து ஐந்தாம் இடத்துல லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல கேது ராகு இது உட்காந்துருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பூர்வீகம் ஆகாது அதே மாதிரி அந்த இடத்தின் அதிபதி வந்து கேது சாரம் ராகு சாரம் வாங்கியிருந்தாலும் அவங்களுக்கு வந்து பூர்வீகம் ஆகாது அதே மாதிரி அடுத்து வந்து வேலை அப்படின்னு பார்த்தோம்னா சிம்மலக்னத்துக்கு ஆறாம் இடம் வந்து வேலை ஆறாம் இடத்து அதிபதி வந்து சனி பகவான் சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான் அந்த சனி பகவான் வந்து சிம்மலக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்து சந்திரன் சாரம் பெற்றுள்ளது அந்த சந்திரன் வந்து லக்னத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு பன்னெண்டில் அமர்ந்து அமர்ந்துருக்கு சிம்ம லக்னத்துக்கு பன்னெண்டுக்கு அதிபதியும் வந்து சந்திரனே அதனால் இந்த ஜாதகர் வந்து ஒரு கடல் கடந்து போய் ஒரு வேலையில் வந்து சேரக்கூடிய நபராக இருக்கிறாரு அதே மாதிரி இந்த பெண் வந்து அதாவது இப்போ எவ்வளோ தொலைவு அப்படின்னு பார்த்தோம்னா அது கடல் கடந்து தான் வந்து வேலையில் இருக்கிறாங்க எவ்வளவு தொலைவு அப்படின்னா சிம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து அதை சாரம் வாங்கின சந்திரன் வந்து இருக்கிறதுனால இவங்க வந்து லக்னத்துல இருந்து பன்னெண்டாம் இடம் அப்படின்றதுனால அறுபது கிலோமீட்டருக்கு மேல கடந்துதான் இவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அது சந்திரன் அப்படின்றதுனால ஒரு கடற்கரையோர பகுதியில இவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் திருமணம் அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி வந்து சனி பகவான் சனி பகவான் வந்து சந்திரன் சாரம் பெற்று அந்த சந்திரனும் வந்து சிம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துலையே வந்து அமர்ந்திருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கை அப்படின்றது வந்து சிறப்பு இல்லாத மாதிரி இருக்குது ஏன் அப்படின்னா இந்த ஜாதகருக்கு வந்து சுக்ரனும் வந்து சந்திரன் சாரமே வாங்கியிருக்கு செவ்வாய் வந்து கேது சாரம் வாங்கியிருக்கு அப்போ வந்து சனி வந்து சந்திரன் சாரம் வாங்கி பன்னெண்டாம் இடத்துல இருக்குது அதே மாதிரி சுக்ரனும் சந்திரன் சாரம் வாங்கி பன்னெண்டாம் இடத்துல இருக்குது அதாவது சுக்ரன் வந்து புதன் சாரம் வாங்கி புதன் வந்து சந்திரன் சாரம் வாங்கி பன்னெண்டாம் இடத்துல இருக்குது சிம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கலஸ்திரக்காரகன் அப்படின்ற செவ்வாயும் பார்த்தீங்கன்னா சாரம் வாங்கியிருக்குது அப்போ இந்த லக்னக்காரர்களுக்கு வந்து திருமணம் அப்படின்றது பார்த்திங்கன்னா சிறப்பு இல்லாமல் இருக்கும் எப்பவுமே வந்து செவ்வாய் வந்து கேது சாரம் ராகுசாரம் வாங்கக்கூடாது செவ்வாய் கேது வாங்கி வாங்கியிருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இரத்த உறவுகள் இல்லாத இடத்துல திருமணம் செய்ய வேண்டும் இது நீங்களும் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி பாருங்கள் செவ்வாய் வந்து கேது சாரம் வாங்கியிருந்தது அப்படின்னா ரத்த உறவுகள் அந்த வரும் துணைக்கு இரத்த உறவுகள் இருக்கக்கூடாது ஒரு தனி நபராக இருக்க வேண்டும் அப்படி இருக்கிறவரை கல்யாணம் பண்ணுனா வந்து சிறப்பா இருக்கும் அப்புறம் இங்க வந்து ஏழாம் அதிபதி வந்து சனி சனி வந்து சந்திரன் சாரம் பெற்று அந்த சந்திரன் வந்து லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால இவங்க வந்து அதாவது கடல் கடந்து வெகு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நபரை திருமணம் செய்ய வேண்டும் அதே மாதிரி செவ்வாய் வந்து கேதுசார வாங்கி இருக்கிறதுனால ரத்த உறவுகள் இல்லாமல் வீட்டில் ஒரே பயன் அந்த மாதிரி இருக்கிறவரை திருமணம் செஞ்சால் இவங்களோட வாழ்க்கை வந்து ஓரளவுக்கு சரியாக வாழக்கூடிய ஒரு நபராக மாறலாம் அதுக்கப்புறம் வந்து வேலை சொல்லிட்டேன் அதாவது இவங்க வேலை பார்க்குற அந்த தொலைவை வந்து நம்ம எப்படி கணக்கெடுத்துக்கலாம் அப்படின்னா இப்ப லக்னம் வந்து சிம்மலக்னம் அந்த சாரம் அமர்ந்த இடம் வந்து பன்னெண்டாம் இடம் அப்போ வந்து ஒரு ராசிக்கு முப்பது டிகிரி அப்போ வந்து மொத்தமாக வந்து பன்னெண்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது டிகிரி முந்நூற்றி அறுபது டிகிரி கடந்து அவங்க வேலை பார்த்துட்ருக்காங்க அப்படின்றத நம்ம சொல்லலாம் இதே மாதிரி இன்னும் அக்யூரட்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னா அந்த கிரகங்களின் ஆண்டு காலங்களை வந்து நம்ம கணக்கிட்டு கணக்கிட்டோம் அப்படின்னம்னா அதுவும் வந்து கரெக்டாக வரும் எனக்கு பேச வாய்ப்பளித்த சகோதரர்களுக்கும் சகோதரர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் கருவூரில் இருந்து சுமதி மேடம் அவங்க ஜோயிட கருத்துக்களை அருமையாக பதிவு பண்ணாங்க அது சிறப்பு செய்ய மேடம் மோனா மேடம் வருக வருக என வரவேற்கிறோம் ஒரு கிளாப் டான்ஸ் பண்ணுங்க ஏ பால பால் போட்ட